வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல pakistan india பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட்டர் ஹெக்ஸெத்தோட ஒரு நெடு கான்வர்சேஷனில் இருந்திருக்காரு. நிறைய நேரம் அவங்க பேசியிருக்காங்க. அமெரிக்கா இப்போ இந்த இடத்துல இந்த பிராந்தியத்தில் போர் வேணாம் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு பாலிசியாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் முழுக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சீனாவை நோக்கி இருக்குது. இந்த இடத்துல தன்னோட ஒரு நட்பு நாடாக இருக்கக்கூடிய, கூட்டாளியாக இருக்கக்கூடிய india இதில் போகக்கூடாது அப்படின்றது அவங்களுடைய பார்வை. பட் நம்மளுடைய பார்வை டோட்டலாக வேற. இந்த இடத்துக்கு pakistan உக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இந்தியாவுக்கு நிச்சயமாக இருக்குது. இது இதே மாதிரி தொடர்கதையாக போக முடியாது. நம்ம அப்பாவி வீரர்களை இந்த மாதிரி தினம் தினம் பலி கொடுக்க முடியாது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. தவிர அப்படியே நம்ம செக்யூரிட்டியை டைட் பண்ணாலும் அதற்கு ஆகக்கூடிய செலவு அப்படின்றது நம்மளுடைய பொருளாதாரத்தை, குறிப்பாக இராணுவத்தை நவீனமயமாக்குதல் அப்படின்ற அந்த மிகப்பெரிய ஒரு பாலிசி ஷிஃப்டில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பட் இந்த பேச்சுவார்த்தையில் சில முக்கியமான அம்சங்களை india சொல்லியிருக்கிறாங்க. ஸோ india எடுக்கக்கூடிய பதில் நடவடிக்கைக்கு நிச்சயமாக அமெரிக்கா எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. பீட்டர் ஹெக்ஸெத் அவர்களை பற்றி நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். தன்னுடைய புஜத்தில் காஃபிர் அப்படின்ற அந்த வார்த்தை அரபிக்கில் ஒரு டாட்டூ குத்துனதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல அடிப்படையாக மதம் சம்மந்தப்பட்ட ஒரு தீவிரவாதம் ஒரு மைய பிரச்சனையாக இருக்கிறதுனால இது காஷ்மீரோ இல்லை india pakistan எல்லை பிரச்சனையோ கிடையாது, இது ஒரு மதத்தை சம்மந்தப்படுத்துகிற தீவிரவாதம் தான் அப்படின்றதுல india உறுதியாக அமெரிக்காட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ கிட்டத்தட்ட 921 பாகிஸ்தானி குடிமக்கள் இந்தியாவில் இல்லீகலாக இருந்திருக்கிறாங்க. அவங்களை இப்போ வெளியேற்றக்கூடிய பணி அப்படின்றது நடந்திருக்கு. 921 பேர் வெளில போயிருக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர் வாகா பார்டரில் இருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்மளோட சைடில் இருக்கக்கூடிய அட்டாரியை கிராஸ் பண்ணி வாகாக்குள்ளே போகிறதுக்கு அவங்க நாட்டு குடிமக்களை உள்ளே வராத அளவுக்கு pakistan அந்த கேட்டை இழுத்து சாத்திருக்காங்க. அவங்களுடைய மக்கள் இப்போ அவங்க நாட்டுக்குள்ளே போகாத அளவுக்கு தான் சூழ்நிலை இருக்குது. இதுதான் pakistan உடைய ஒரிஜினல் முகம். இங்கே இருக்கக்கூடிய சில pakistan ஆதரவாளர்களுக்கு இதை விட ஒரு கேடுகெட்ட உதாரணம் இருக்க முடியுமான்னு பாருங்க. ஒரு நாடு தன்னுடைய சொந்த மக்களை உள்ளெடுக்க மறுக்குது. இங்கே சில சீரியஸான கேள்விகள் வந்து எழுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒசாமா அப்படின்ற ஒரு pakistan நபர் 17 வருடம் முன்னாடி வீசா எடுத்துட்டு இந்தியாவுக்கு வந்திருக்காப்புல. 17 வருடம் முன்னாடி இங்கேயே தங்கி நம்ம ஸ்கூல்லேயே படித்து அதன் பிறகு இப்போ காலேஜில் சேர்ற அளவுக்கு போய் இப்போ காலேஜுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியில் தேர்வு எழுதக்கூடிய அளவுக்கு, அந்த பணிக்காக தேர்வு எழுதக்கூடிய அளவுக்கு தன்னை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காப்புல.
நீங்கள் சொல்லக்கூடிய அடையாள அட்டைகள், Aadhaar card, PAN card, ration கார்டில் ஆரம்பித்து எல்லாமே இருக்குது. ரொம்ப குறிப்பாக போன தேர்தலில் வாக்கும் செலுத்தியிருக்காப்புல. இப்போது இந்த வெளிநாட்டு மக்கள் உள்ளே வராங்க அப்படின்ற போது அதோடைய அடிப்படை ரெஸ்பான்சிபிலிட்டி யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சகம் தான். இதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அவங்க தான் வீசா ரினியூவல் ஆகாத ஆளுங்களை, வீசா எக்ஸ்பயர் ஆன ஆளுங்களை கன்சர்ன் காவல்துறைக்கு சொல்லி, அதாவது கன்சர்ன்ட் மாநிலத்துக்கு சொல்லி ஆக்ஷன் எடுக்கணும். இது எப்படி மிஸ் ஆயிருக்கு அப்படின்றத நமக்கு உத்து கவனிக்க வேண்டியது இருக்கு. இன்னொரு ஒரு சிஆர்பிஎஃப் ஹீரோட மனைவியே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானியா இருக்கிறாங்க. காவல்துறையை சேர்ந்த, ஜம்மு காஷ்மீர் காவல்துறையை சேர்ந்த ஒருத்தர் மனைவி பாகிஸ்தானா இருக்காங்க. இது கிணறு தோண்ட பூதங்கிளப்பின கதையாக இப்போ வெளியில வந்திருக்கு. ஒரு விதத்துல நல்லது தான். ரியாலிட்டிக்கு நம்ம வந்து ஆகணும். நம்ம நாடு ஒரு தர்மசாலையா இல்லை இங்கே யார் வேணா வந்துட்டு என்ன வேணா வந்துட்டு போகலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுது. இதை நான் வந்து எக்ஸ்தலத்தில் பதிவிடும் போது பல நண்பர்கள் எனக்கே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய வாக்கே பார்த்தீங்கன்னா 2019 தேர்தலில் வாக்காளர் பெயர் பட்டியலில் இல்லாமல் இருந்து, அதன் பிறகு நான் போய் அடுத்த வருடம் தேர்தலில் என்னோட பேர் சேர்க்க வேண்டியது இருக்குது. இது வந்து நம்ம நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்களுக்கே இந்த நிலைமை. ஆனால் பாகிஸ்தான்ல இருந்து வந்து 17 வருடம் ஒருத்தன் இங்கே குடியிருக்கிறான், அவன் போகவும் மறுக்கிறான். இல்லை எங்கள் நாட்டில் எதுவுமே கிடையாது, என்னை இங்கேயே விட்டுருங்க, இந்த தீவிரவாதத்தை நான் கண்டிக்கிறேன், இது எதிரானது, நான் எந்த தீவிரவாதிக்கும் ஆதரவில்லைன்ட்டு. இதெல்லாம் மனிதாபிமானம், நம்ம எல்லாம் பேசலாம். பட் அப்போ நாடுன்றது பார்டர்லெஸ்ஸாக வச்சுட்டு போயிடலாமே, உலகமே ஒன்றுட்டு போயிடலாமே, எதுக்கு மெனக்கெட்டு பவுண்டரி போட்டு இத்தனாயிரம் ராணுவ வீரர்களை வச்சு எதுக்கு காப்பாற்றுறோம்? இந்த இடத்துல இப்போ அரசாங்கம் நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய என்ஆர்சியை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கு. சென்சஸை இப்போ அறிவிச்சிருக்காங்க, ஜாதிவாரி கணக்கெடையும் சேர்த்து அறிவிச்சிருக்காங்க. அது சோஷியல் ஜஸ்டிஸ் பாலிடிக்ஸ்ன்னு போகக்கூடியது. பட் அடிப்படையாக தேச பாதுகாப்புல இப்போ எவ்வளோ பேர் உள்ள இருக்காங்கன்ற விவரமே யாருக்குமே தெரியல. பங்களாதேஷிகள் எவ்வளோ இருக்கிறாங்கன்ட்டு மாநில அரசுக்கும் தெரியாது, மத்திய அரசுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. 17 வருடம் ஒருத்தன் வந்து இங்கேயே இருக்கிறான், அவனை யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியல, அவனால வந்து தேர்தலில் வாக்களிக்க முடியுது அப்படின்ற போது இது ஒரு மிகப்பெரிய கேள்வி எடுக்கப்படுது. இந்த தேர்தல் வாக்குரிமை அவன் பண்ணது செலுத்தினது பார்த்தீங்கன்னா பாராமுல்லால போன தேர்தலில். இப்போ அந்த தேர்தல் அதிகாரி இப்போ என்கொயரி ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஆரம்பிக்கக்கூடிய என்கொயரிஸ், கமிஷன்ஸ் இதோட நிலைமையெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கடந்த காலத்தை பார்த்தா நமக்கு தெரியும். ஸோ இது ஒரு மிக முக்கியமான நேஷனல் செக்யூரிட்டி பாயிண்ட். இந்த இடத்துல எல்லா அரசாங்கங்களுமே மக்களுக்கு ஆன்சரபுளாக தான் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ இந்த சப்ஜெக்டில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karachi மற்றும் லாகூர் இந்த இரண்டு விமான நிலையங்களும் 31ஆம் தேதி மே வரைக்கும் கிட்டத்தட்ட மூடப்பட்டிருக்கு. விடிய காலையில் 4 மணிக்கு ஆரம்பித்து நைட் 8 மணிக்கு. ஸோ இந்த 8 மணிக்கு மேலே சர்வதேச விமானங்கள் தரையிறக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ pakistan எந்த அளவுக்கு பயந்து போயிருக்குன்றத இதை வச்சு நமக்கு தெரியலாம். karachi, லாகூர் ரெண்டு தான் அவங்களோட மிக முக்கியமான விமான நிலையங்கள். குறிப்பாக karachi யில் ஃப்ளைட் டைவர்ட் பண்ணாங்கன்னா லாகூருக்கு அனுப்புவாங்க. இப்போ ரெண்டு விமான நிலையங்களுமே கம்ப்ளீட்டாக மூடி இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்பிங் ஆப்ரேஷன் அப்படின்றது இது ஜேஎன்கேவோட முடியக்கூடிய ஸ்டோரி கிடையாது. மாநிலங்கள் முழுவதும், india முழுவதும் காம்பிங் ஆப்ரேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. சில முக்கியமான சென்சிட்டிவான பகுதியில் தமிழ்நாடு உட்பட பல இடங்கள்ல பாதுகாப்பை வந்து அதிகரிச்சிருக்காங்க. பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள், மெட்ரோ, பஸ் ஸ்டாண்ட் போன்ற இடங்கள்ல பாதுகாப்பை அதிகரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அடுத்தது நம்மளுடைய இந்த பஹல்காமில் இப்போ என்ஐஏவுடைய சீஃபாக இருக்கக்கூடிய சதானந்த் அவர்கள் நேரடியாக இப்போ பஹல்காம் போயிருக்காரு. அந்த என்கொயரி அப்படின்றது இன்னும் வேகமாக போயிட்டு இருக்கு. அந்த என்கொயரி என்ன லெவலில் போயிட்டு இருக்கு, அதோடைய ஃபைண்டிங்ஸ் என்னென்னு சொல்லி நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். இப்போ இந்த இடத்துல இந்த உணர்வு ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனிதனுடைய அந்த உணர்வை நான் சொல்லி ஆகணும். முகமது காலா அப்படின்ற ஒரு சரணடைந்த தீவிரவாதி, 20 வருடம் முன்னாடி சரணடைந்த ஒரு தீவிரவாதி. நான் இருந்த டைம்ல இராணுவத்தில் 20 வருடம் முன்னாடி முகமது காலா ஒரு ஃபேமஸான ஃபிகர். அப்போ அவன் சரணடைஞ்சான். இப்போ மனம் திருந்தி அவன் ஒரு தேசிய நீரோட்டத்தில் இருக்கான். முகமது காலா சொல்லக்கூடியது என்ன அப்படின்றது நல்லா கவனிங்க. அவர் சொல்லக்கூடியது, இந்த இடத்துல pakistan உக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும், அது போராக இருந்தாலும் அந்த போர்ல முதல் ஆளாக நான் போய் நிற்பேன் அப்படின்ட்டு தான். இதுதான் பாரதம், இதுதான் india, இதுதான் நம்மளை ஒருமைப்படுத்தக்கூடியது. ஒரு காலகட்டங்களில் தவறான பாதை எடுத்தாலும் மீண்டு வரும்போது அந்த தேச உணர்வு எவ்வளோ இருக்கு அப்படின்றத நீங்கள் முகமது காலாட்டிருந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ india கொடுத்த அழுத்தம் டிப்ளமேட்டிக்கலா, இது பெரிய லெவலில் பேசப்படுறது கிடையாது. டிப்ளமேட்டிக்கலா 65 நாடுகளுக்கு இதுக்கு எவிடன்ஸை கொடுத்து, இனிஷியல் எவிடன்ஸை கொடுத்து pakistan ஐ ஒரு தீவிரவாத நாடு அப்படின்ற அந்த கிளாரிட்டியை எல்லா நாடுகளுக்கும் கொடுக்கும் பொழுது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகள் இன்னைக்கு pakistan பாஸ்போர்ட்டை பார்த்தாலே கடுமையான செக்யூரிட்டிஸ் த்ரெட்டை உணர்றாங்க. ஸோ எல்லா பாஸ்போர்ட்ஸும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விசாக்கள் இப்போ கடுமையான ஸ்க்ரூட்டனிக்கு உட்படப்படுது. அவ்வளோ சீக்கிரம் பாகிஸ்தானிகளுக்கு இனிமேல் வீசா கிடைக்காது. பாகிஸ்தானி பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு யார் எந்த ஏர்போர்ட்டு உலக நாடுகளில் போனீங்களாலும் அந்த ஏர்போர்ட் அதிகாரிகள், அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள் கடுமையான சோதனைக்கு உட்படுவாங்க. இது நமக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ். இதில் என்ன பெரிய சக்ஸஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, pakistan உடைய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது அவங்களுடைய ஃபாரின் ரெமிட்டன்ஸ். வெளியிலிருந்து பாகிஸ்தானிகள் வேலை செஞ்சு அவங்க நாட்டுக்கு திரும்ப அனுப்பக்கூடிய பணம். இது கடுமையாக பாதிக்கும். இது பொருளாதார ரீதியாக pakistan ஐ இன்னமும் கடுமையாக பாதிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பெயின் தொடர்ந்து pakistan ரொம்ப தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு RNAW report அதை வந்து இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி, அதை லீக் ஆன மாதிரி RNA ரிப்போர்ட்டை வந்து அவங்க சப்மிச்சாங்களா, இவங்க வந்து அதை லீக் பண்ணிட்டாங்களா, அந்த ஐடி வந்து pakistan வந்து வருது, எல்லாருக்குமே தெரியுது. அதில் வந்து கம்ப்ளீட்டாக இதை இது பண்ணி இதை வந்து நம்ம ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணாங்க, RNAW தான் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரியான பொய் செய்திகள் நிறையா இருக்குது. நம்ப வேண்டாம், அதை நீங்கள் ஃபார்வேர்டும் பண்ண வேணாம், அதில் கேட்கவும் வேணாம். அவங்க போடுவாங்க, படிச்சுட்டு கடந்து போங்க. அதில் உண்மை செய்தி எதுவுமே கிடையாது. ஆத்தென்டிக் ஊடகங்களை மட்டும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இப்போது இந்த இடத்துல நம்ம பார்க்கறது என்னன்னா, பழைய வீடியோக்கள், இந்தியாவோட விமானங்கள் பல விமானங்கள் பயிற்சி நேரத்தில் கீழே விழுந்திருக்குன்றதை பார்த்தோம். அந்த வீடியோவில் எடுத்து மீண்டும் சர்க்குலேட் பண்ற வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய மிக முக்கியமான முடிவுக்கு india ஒரு கவுண்டர் முடிவு எடுத்தாங்க. india தன்னுடைய வான்வெளியை pakistan சிவிலியன் மற்றும் மிலிட்டரி விமானங்களுக்கு கம்ப்ளீட்டாக தடை செஞ்சுட்டாங்க. இதனால pakistan உக்கு ஆகக்கூடிய லாஸ் அப்படின்றது $3 லட்சம் ஒரு நாளைக்கு. இப்போ அவங்க மலேசியா, சைனா போன்ற இடங்களுக்கு விமானங்களை இயக்கும் போது இந்திய பெருங்கடல்களை சுத்திட்டு தான் போகணும். 1971ல இந்த மாதிரியான நிலைமை இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ மீண்டும் இவங்களா கேட்டு வாங்கிட்டாங்க. நம்ம விமானத்தையும் அவங்க தடுத்துட்டாங்களே அப்படின்னா நம்ம விமானத்துக்கு, அதாவது மிடில் ஈஸ்டை நோக்கி போகக்கூடிய விமானங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் கூட எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. 10லிருந்து 13% நம்ம எக்ஸ்ட்ரா ஏர்ஃபேர் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனால் இந்தியாவுக்கு அது பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தலை. pakistan உக்கு ஒரு நாளைக்கு $3 லட்சம் இழப்பு நம்ம கொடுத்த இதனால. அது தவிர நம்ம விமானங்களை தடுத்ததுனால உலகத்திலே அதிகமான விமானங்களை கொண்ட நாடு சீனா, அமெரிக்கா, மூணாவது india. ஸோ நம்ம விமானங்களை தடுக்கிறதுனால அந்த வான்வெளியை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபீஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நாட்டுடைய வான்வெளியை யூஸ் பண்ணி அவங்க ஏடிசி அவங்களுடைய பராமரிப்புக்கு ஒரு தொகையை நீங்கள் வந்து கொடுத்தாகணும். அதுவுமே இப்போ பெரிய வருமானத்தை pakistan வந்து லூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இந்த பங்களாதேஷுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த இம்போர்ட்டர் ப்ரொஃபைல் யூனிஸ்க்கு பங்களாதேஷுக்கு இவங்க ட்ரேட் செய்யணும், இப்போ வர்த்தகம் பண்ணணும், இல்லை இவங்க இராணுவத்தை இப்போ இது பண்ணணும் அப்படின்ற போது இப்போ தலையை சுற்றிட்டு தான் போகணும். நீங்கள் இந்து மகா கடல் பெருங்கடலுக்கு வந்து நீங்கள் கொலம்போக்கு இலங்கைக்கு வந்து அங்கே பெட்ரோல் நிரப்பிக்கிட்டு தான் நீங்கள் அடுத்தது வந்து பங்களாதேஷுக்கு போக முடியும். So Bangladesh Pakistan air trade அப்படின்றது கிட்டத்தட்ட நின்று போயிருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய pakistan உக்கு உள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை, pakistan உக்குள்ள இப்போ இம்ரான் கானுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. இப்போ ஜெயிலிருந்து எப்படியாவது வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொலிட்டிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடந்திருக்கு. ஏன்னா இம்ரான் கானோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் முன்னாடி இம்ரான் கானோட கட்சியினர் போய் கோர்ட்ல ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த கோர்ட் ஆர்டரை படிச்சீங்கன்னா சிரிச்சிருவீங்க. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ஜட்ஜை என்ன எழுதியிருக்காருன்னா, இம்ரான் கானை நிர்வாணப்படுத்தி விசாரணை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ அதுக்குள்ள என்ன நடந்திருக்கும் அப்படின்றத நீங்களே பாருங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில் இருக்கக்கூடிய இம்ரான் கானுக்கு இப்போ ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தெரியக்கூடிய தகவல்கள் படி வச்சோம் பார்த்தோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே அன்கன்ஃபார்ம் தான். நம்மளும் பிடிஐ கூட இம்ரான் கூட ஒரு கட்சியோடைய ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. ஏன்னா இந்த பிரச்சனைக்கு அசீம் முனீரை எடுக்கக்கூடியது அசீம் முனீரோடைய உயிர் நிச்சயமா நமக்கு தேவை. இதுக்கு நீங்க லஷ்கர் இ தொய்பா என்ன சொன்னாலும் இதுக்கு அடிப்படை சூத்திரதாரி அப்படின்றது அசீம் முனீர் தான். இப்போ மிகப்பெரிய போராட்டத்தை பிடிஐ மீண்டும் ஆரம்பிச்சிருக்காங்க. pakistan தெஹ்ரீக் இன்சாஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இம்ரான் கான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. உலகம் முழுக்க pakistan லயும் பார்த்தீங்கன்னா பண்றாங்க, சோசியல் மீடியாலையும் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாங்க.
இப்போ pakistan ராணுவ தளபதிக்கு அப்படியே உல்டாவா சண்டைக்காரங்கால விழுறத சாட்சிக்காரங்காலில் விழுந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழா போயிட்டு இம்ரான் கான்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இப்போ வரைக்கும் pakistan ஓட ராணுவ தளபதி எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அந்த புகைப்படங்கள் கூட வெளியில வரல அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி இந்த இடங்கள்ல தீவிரவாதிகளை இன்னும் ரெப்ளனிஷ் பண்றதுக்கு, ஏன்னா OGW நெட்வொர்க்கை india உடச்சிக்கிட்டு இருக்காங்க, தொடர்ந்து ஆயுதங்கள் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா பஞ்சாப் பகுதியை இப்போ pakistan குறி வைக்கிறாங்க. BSF மற்றும் பஞ்சாப் காவல்துறையினர் சேர்ந்து பண்ண ஆபரேஷன்ல எக்கச்சக்கமான பிஸ்டல்கள், தோட்டாக்கள், வெடிமருந்து போன்ற முக்கியமான விஷயங்கள் இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ பஞ்சாப் பார்டருமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப டென்ஸ்டாக தான் இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது முக்கியமான ஒரு நகர்வு. ISI தளபதி அப்படின்றது ஒரு 2 வருட காலம் மினிமம் இருக்கக்கூடிய ஒரு பதவி. போன வருடம் அக்டோபர் 2024 லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஆசிம் மலிக்க அசிம் முனீர் வந்து ISIயோட தளபதியாக நியமிக்கிறான். இப்போ அந்த தளபதிக்கு இன்னொரு அடிஷனல் பொறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் pakistan. ISI chief வந்து இப்போ அவங்களுடைய NSA. இது வரலாற்றிலே முதல் முறையாக நடந்திருக்கு pakistan ல. இது எதுக்கு NSAவா அப்படின்னு நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அப்படின்றது ஒரு நாட்டோடைய செக்யூரிட்டி அட்வைசர். ரொம்ப தொலைதூரம் பார்த்து இங்க சுத்தி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்து ஆராய்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான பதவி. இப்போ NSA இவங்க நாட்டில் யாரு கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் கீழே, அசிம் முனீர் கீழே வந்திருக்குது. இதுதான் சொல்றது, ஒரு நாட்டுக்காக ராணுவம் இருக்கணுமே தவிர ராணுவத்துக்காக நாடு இருக்கக்கூடாது. அதுதான் pakistan. இப்போ இந்த இடத்துல இது ஒரு அடிஷனல் சார்ஜ் அப்படின்றது ஒரு வகையான ப்ரொமோஷனை நம்ம பார்க்குறோம். ஸோ ISI தளபதியோடைய முழு இயக்கத்தின் பேரில் தான் பஹல்காமில் நம்ம மேலே இந்த தாக்குதல் நடந்துச்சு. ஒரு வகையாக இது ஒரு எலிவேஷன் அப்படின்னு சொல்லி இவங்க நியூஸ் கிளப்பி விட்டுருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த தீவிரவாத தாக்குதலை வந்து முடிச்சதுனால இவங்களுக்கு வந்து பண்ணுறாங்கன்ட்டு. உண்மை அது கிடையாது. NSA அப்படின்றது ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களோட கண்ணும் காதும் மூக்கும். ஸோ இந்த இடத்துல அசீம் முனீருக்கு நம்பிக்கையான ஆட்கள் இல்லாததுனால ISI தளபதியை இப்போ NSG சீஃபாக மாற்றிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த ஓவரால் சினாரியோ நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்திய கடற்படை ஒரு முக்கியமான நகரம் ஒன்று பண்ணியிருக்காங்க. லைவ் ஃபயர் ட்ரில் அரபிக்கடல்ல karachi துறைமுகத்திலிருந்து ரொம்ப சர்வதேச எல்லைக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நெருங்கி போய் pakistan ஓட கடற்படைக்கும் இந்திய கடற்படைக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா வெறும் 75 நாட்டிக்கல் மைல் தான், கடல் மைல் தான். அந்த தூரத்தை லைவ் ஃபயர் ட்ரில், ஏவுகணைகள் ஆரம்பிச்சு மிசைல்ஸ் ஆரம்பிச்சு பல விஷயங்கள், ஏவுகணை, ராக்கெட்ஸு, கேனன் ஃபயரிங்னு சொல்லுவாங்க, பீரங்கிஸ் இருக்கு. நம்மளோட இதில் கப்பலில் பார்த்தீங்கன்னா பீரங்கி இருக்கு. இதை ஒரு பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க. இதை நோக்கி பண்ணது அப்படின்றது எல்லாமே இந்த சிமுலேஷன் முழுக்க karachi தான். karachi துறைமுகத்தை இப்போ எப்படி காப்பாத்துறதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. pakistan பிரதமர் மீண்டும் மீண்டும் அமெரிக்க அதிபர்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்றாரு. இந்தியாவை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க, india தேவையில்லாம ப்ரொவோகேட் பண்றாங்க, india இதை எஸ்கலேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகள்கிட்ட தொட்டிலாட்ட வேண்டிய வேலையை இப்போ pakistan திறம்பட செஞ்சுட்டு இருக்காங்க. பட் india, அமெரிக்கா சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, எடுக்கக்கூடிய அந்த இராணுவ நடவடிக்கையை நிறுத்தவே போறதில்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இதே ஒரு ஹேபிட், இங்கே ஏதாவது ஒரு தீவிரவாத வேலையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஓடி போய் எங்ககிட்ட அணுகுண்டு இருக்கு, இங்கே பதட்டம் ஆகுது, பிராந்தியம் பதட்டம் இருக்கு, அதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், மாலத்தீவு, இலங்கை போன்ற நாடுகள், இன்க்ளூடிங் பங்களாதேஷ், கம்ப்ளீட்டாக சைலண்டாக இருக்காங்க. இதில் யாருமே இந்தியாவுக்கு எதிராக போயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனிப்பாக இருக்காங்க, இன்க்ளூடிங் முகமது யூனுஸ். ஏன்னா இந்த இடத்துல நம்ம யாரையும் விட்டுட்டு போக முடியாது, கடந்தும் போக முடியாது. 1971 யுத்தம் நடந்தபோது pakistan உக்கு மிகப்பெரிய உதவியை இலங்கை செஞ்சது. அதற்கு கைமாறா இவங்க 2009 ஈழப்போர் நடக்கும் பொழுது எல்டிடிக்கு எதிரான நடவடிக்கையில் இவங்களும் ஒரு பெரிய உதவியை செஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பப்பெல்லாம் வேகாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்மள இருக்கக்கூடிய பலம் வேற, india கிட்ட பகச்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்றத இன்னைக்கு வரக்கூடிய நாடுகள் கன்க்ளூடாகவே பார்ப்பாங்க. இது நம்ம இந்தியர்கள் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லலை, அடிப்படையா நல்ல உறவை பேணக்கூடிய நாடு, எந்த இடத்துலையுமே அக்ரெஷன் இல்லாத ஒரு நாடு, பேச்சுவார்த்தைகள் மூலியமா பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நாடு. இன்னைக்கு போர் பாதைக்கு கூட்டிட்டு வந்து விட்டுருக்கிறது pakistan. இனி அதை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய S-400. S-400 நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இது ஒரு வெஹிக்கிள் மவுண்டட் சிஸ்டம். இது ஒரு ரொம்ப நீங்கள் எங்கே வேணால் மொபைலாக எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இந்த வெஹிக்கிள் மவுண்டட் சிஸ்டத்தில் ஒரு 4 வண்டி, ஒன்று வந்து பவர் ஜென்ரேஷன், ஒன்று வந்து ரேடார் கண்டுபிடிக்கிறதுக்கு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கமாண்ட் போஸ்ட், மூணாவது பார்த்தீங்கன்னா நாலாவது பார்த்தீங்கன்னா லான்ச்சர். இந்த சிஸ்டம் pakistan ஓட எல்லையில, குறிப்பாக அம்பாலா போன்ற இடங்கள்ல நம்ம வச்சிருக்கிறதுனால S-400 எல்லைக்கு வெளியில கொண்டு போய் எல்லா F-16 ரக போர் விமானங்களையும் pakistan கொண்டு போய் வச்சிருக்காங்க. இப்போ அது பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தில் இருக்குது. அந்த இடத்துல ரீச் ஆகக்கூடாதுன்ட்டு இப்போ டேக் ஆஃப் ஆனாலும் அவங்க அங்கிருந்து தான் டேக் ஆஃப் ஆகணும். ஏன்னா அமெரிக்காவுக்கு F-16 சுட்டு வீழ்த்தப்பட்டா அதை விட அசிங்கம் எதுவுமே கிடையாது. சைனாவும் பார்த்தீங்கன்னா இப்போ pakistan கிட்ட ரொம்ப கிட்ட போகிறத விட ஒதுங்கி இருக்கிறாங்க. ஏன்னா மிச்சம் இருக்கக்கூடிய 2 விமானங்கள் JF-17, J-10, இந்த 2 விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டால் சைனாவோட ஆயுத வியாபாரம், குறிப்பாக விமானங்கள் வியாபாரம் அப்படின்றது படுத்துரும், லிட்ரலாக படுத்துரும். இப்போ ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஒரு மயான அமைதி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கு. ஆனால் நிறைய ஆக்ஷன்ஸ் பின்னாடி போயிட்டு இருக்கு. அதை மட்டும் பாருங்க. திரும்பவும் எல்லாருமே என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, இது எப்போ நடக்கும் எப்போ நடக்கும், நான் கேட்டு சலிச்சு போயிட்டேன் அப்படின்னா உங்க சலிப்புக்கெல்லாம் நாடு இன்னைக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியாது. இது ராஜாங்க ரீதியாக ராஜதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் இது. அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த நல்ல செய்திக்கு நாமளும் வெயிட் பண்ணுவோம் சீக்கிரம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.